குளித்தலை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து ஒரு மணி நேரமாக பெய்த கனமழையால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி. கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மாலை முதல் வானம் கருமேகத்துடன் காணப்பட்டது. குளித்தலை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான ஐயர்மலை, மேட்டுப்பட்டி, இரும்பூதிப்பட்டி, தாலியாம்பட்டி, வேங்காம்பட்டி, பாலப்பட்டி, லாலாப்பேட்டை, மத்திப்பட்டி, கிருஷ்ணராயபுரம், தோகைமலை, நங்கவரம், நெய்தலூர், மருதூர் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. அக்னி நட்சத்திரத்தை போல வெப்பம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது பெய்த கனமழையின் காரணமாக பூமி குளிர்ச்சி அடைந்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.